எழுங்கள். இந்தியா என்பது ஒரு மிகப்பெரிய மனித ஆற்றல் கொண்ட நாடு. அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக உலகளவில் அதிக இளைஞர்களை கொண்ட நாடு. இந்தியா அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி அடைந்து விட்டதா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டாமா? அந்த வளர்ச்சி தேசத்தை தாங்கும் மாணவர்கள் இளைஞர்களின் கையில் தான் இருக்கிறது என்பதை என் உறவுகள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். 100 இளைஞர்களை தாருங்கள், இந்தியாவை உலகின் தலை சிறந்த நாடாக மாற்றி காட்டு என்கிறார் சுவாமி விவேகானந்தர். ஆனால் இன்றைக்கு இளைஞர்கள் நிலை சினிமா நடிகர்கள், மது இணையம் என்று இளைய சமூகமே அடிமை சமூகமாக மாறிவிட்டது என்பது அவலத்தின் அச்சகம் அல்லவா? அவமானத்தின் எச்சகம் அல்லவா? அறிவாளியாக இருக்க வேண்டியவர்கள் கோமாளியாக சினிமா நடிகையின் பாவகைக்கு பால் ஊற்றுவது மடமை அல்லவா? இந்த நிலை தொடர்ந்தால் இளைய சமூகமே இழிநிலையை அடையும் அல்லவா? இளைஞர்களே, நாம் ஆகச் சிறந்த ஆற்றல் படைத்தவர்கள், வலிமை பெற்றவர்கள், எதிர்காலத்தின் நம்பிக்கை நட்சத்திரங்கள் அல்லவா? ஆட்சி அரியணையின் தவ புதல்வர் அல்லவா? இத்தனை சிறப்பும் பெற்ற நாம் ஏன் வீணர்களாக இருக்க வேண்டும்? எரிமலையாக எழ வேண்டாமா? புயலாக வீச வேண்டாமா? இளைஞர்களே வாருங்கள், இத்தேசத்தை வளமாக்க கரம் தாருங்கள். பூட்டிய இரும்பு கூண்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா. எலி என்ன உன்னை இழந்தவர்கள் நடுங்க புலி என செயல் செய்ய புறப்படு வெளியே. நன்றி.